Our Athayi Arabic College heartily welcomes our chief dignity.
அண்ணன் J S D Anbazhagan அவர்களை கௌரவிக்கும் விதமாக கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியுடைய சங்கமிகு முதல்வர் என் தாரிக் அகமது ஆலிம் பிலாலி அவர்கள் மற்றும் அண்ணன் திரு வின்னர் அலீம் மற்றும் வேல்பாண்டி அண்ணன் அவர்கள் இணைந்து அண்ணன் அன்பழகன் அவர்களுக்கு நினைவு பரிசு இப்பொழுது வழங்குவார். கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியின் எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழாவின் சிறப்பு விருந்தினர் அண்ணன் mister J S D Anbazhagan அவர்கள் நமக்கு முன்பு இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
கம்பம் அதாயி அரபிக் கல்லூரி எழுபத்தைந்தாவது குடியரசு தின விழாவின் தலைவர் ஜனாப் ஹாஜி அலி அவர்களே, இக்கல்லூரியின் முதல்வர் திரு தாரிக் அகமது அலீம் பிலாசி அவர்களே, இந்த விழாவில் முன்னிலை வகித்திருக்கின்ற கம்பம் நகர்மன்ற தலைவர் திருமதி வனிதா நெப்போலியன் அவர்களே, சகோதரர் திரு திரை நெப்போலியன் எம்ஏபிஎல் மூத்த வழக்கறிஞர் அவர்களே, எப்போதும் என்னுடன் பயணிக்கும் என் அன்பு தம்பி வின்னர் ஸ்போர்ட்ஸ் அலீம் அவர்களே, ரொட்டேரியன் வள்ளல் டாக்டர் வேல்பாண்டியன் அவர்களே, சிறப்பு விருதுகள் பெற இங்கு வந்திருக்கும் தேனீக்கள் அறக்கட்டளை அமைப்பு, நன்சை தன்னார்வ அமைப்பு, சோலைக்குள் கூடல் அமைப்பின் நிர்வாகிகளே, நண்பர்களே, ஒருங்கிணைப்பாளர் யூசுப் அசாருதீன் அதாயி அவர்களே, உங்கள் அனைவரையும் வணங்குகிறேன். நான் உங்களை எல்லாம் நிறைய பொது நிகழ்ச்சியில் சந்தித்திருக்கிறேன். மிகவும் அழகாக நேர்த்தியாக உடையணிந்து தேசபக்தி பாடல்களை பாடி நீங்கள் ஆடும் அந்த நடனத்தை எல்லாம் பார்த்திருக்கிறேன். அப்போல்லாம் நினைப்பேன், இவங்களுக்கு எப்படி இந்த உடை ரொம்ப நேர்த்தியாக இருக்குது, ஒரு வனப்பா ரொம்ப அழகா முக்கியமான உடல் கட்டோட இந்த மாணவர்கள் இருக்கிறார்கள் என்று நினைப்பேன். மாணவர்கள் நீங்கள் அப்படி இருக்கிறதுல பிரச்சனை இல்லை, உங்கள் பிரின்சிபலும்ல அப்படி வனப்பா ரொம்ப சின்ன பையனாட்டுமே இருக்கிறாரு. அதுதான் ரொம்ப ஆச்சரியம். நேற்று உங்களுடைய வைஸ் பிரின்சிபல் வந்திருந்தார், அலீம் கூட வந்திருந்தார். அவர் என்கிட்ட சொன்னார், வைஸ் பிரின்சிபலை கூப்பிட்டு வரேன் அவங்களை இன்வைட் பண்ணுறதுக்கு அப்படின்னாரு. பார்த்தா காலேஜில் ஃபஸ்ட் இயர் பையன் படிக்கிற பையன் மாதிரி வர்றாரு. உங்களுக்கான இளமை ரகசியம் என்னன்னு முதல்ல சொல்லுங்க. நண்பர்களே, நான் வந்துட்டு பொதுவாக எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே பேச மாட்டேன். ஆனால் நண்பர் அலீம் சொன்னார், நீங்கள் ஒரு இருபது நிமிஷமாவது இந்த மீட்டிங்கில் பேசணும் அப்படின்னு சொன்னார். நான் என்ன பேசணும்? மாணவர்கள்ட்ட பேசணும். அதை ஒரு முடிவோட, அது கொஞ்சம் ஒரு உறுதியோட என்ன பேசணும், இந்த நாட்டுக்கு என்ன வேணுங்கிறத பேசணும்னு சொல்லி தான் வந்தேன். பொதுவாக சுதந்திர தினம், குடியரசு தினம் எல்லாரும் வருவாங்க. சுதந்திர தினம்னா என்ன, குடியரசு தினம் என்ன, உங்களுக்கு வகுப்பு எடுப்பாங்க. நிறைய சுதந்திரத்தை பார்த்துருப்பீங்க, நிறைய குடியரசு தினத்தை பார்த்துருப்பீங்க, எல்லாமே வகுப்பு எடுப்பாங்க. நான் வகுப்பு எடுக்க போகிறது இல்லை. எல்லாத்துக்குமே தெரியும் what is என்ன சுதந்திர தினம், என்ன குடியரசு தினம்னு சொல்லிட்டு. இந்த குடியரசு தினத்தில் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய சட்டங்களை கொண்டு நாம் ஆள ஆரம்பிக்கும் போது உலகிலே மிகச்சிறந்த ஜனநாயகங்களை உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய சட்டத்தை பாபா சாஹேப் அம்பேத்கர் உருவாக்கினார் இந்த நாட்டுக்காக. அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஜனநாயக சட்டம் இன்று ஜனநாயகத்தோடு இந்த நாட்டில் இருக்கிறதா என்பதுதான் கேள்வி. அந்த ஜனநாயகம் இந்த நாட்டில் ஃபாலோ பண்ணப்படுகிறதா என்பதுதான் கேள்வி. நண்பர்களே, இந்த ஜனநாயக சட்டத்துல நம்ம இந்தியாவில் பதிமூணு துறைகள் இண்டிவிஜுவலாலிட்டி, அதாவது செல்ஃப் அனலைசிஸ் துறைகள் அப்படின்னு சொல்லிட்டு பதிமூணு துறைகள் இருக்கு.
இந்த பதிமூணு துறைகளோட தலைவர்களை நியமிக்கிறது இந்திய அரசாங்கம். இந்திய அரசாங்கம் தலைவர்களை நியமிப்பதோடு சரி, அந்த பதிமூன்று துறைகளும் தனிப்பட்ட முறையில் ஃபங்க்ஷன் ஆகணும். அப்படி ஃபங்க்ஷன் ஆகிறதா அந்த பதிமூணு துறைகள்? அந்த பதிமூணு துறைகள் ஃபங்க்ஷன் ஆக்கப்படுகிறதா அப்படி என்பதுதான் கேள்வி. ஜனநாயகம் இன்று இந்த நாட்டில் இருக்கிறதா? அம்பேத்கர் ஏற்படுத்திய அந்த அரசியல் சட்டம் இன்று இந்த நாட்டில் இருக்கிறதா என்பதுதான் கேள்வி. மகாத்மா காந்தி கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த சுதந்திர நாட்டில் இன்று நாம் எவ்வாறு இருக்கிறோம் என்பதை பற்றின ஒரு சின்ன அனாலிசிஸ் தான் நான் உங்ககிட்ட பேச போற விஷயம். இந்த பதிமூணு துறைகளை பற்றி நீங்க பார்க்க வேண்டாம், மாணவர்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். நான் குறிப்பாக சொல்ல போற ஒரு ஐந்து துறைகளை மட்டும் நீங்க கவனிங்க. இந்த நாட்டின் ஜனநாயகம் எப்படி இருக்குது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்பர் ஒன், சுப்ரீம் கோர்ட், இந்தியாவின் உச்சபட்ச அதிகாரம் கொண்ட ஒரு அமைப்பு. இரண்டாவது ரிசர்வ் பேங்க், நம்மளுடைய நாட்டின் இருப்பையும் வரவையும் செலவையும் மொத்தமாக கணக்கு வைக்கும் ஒரு அமைப்பு. மூன்றாவதாக ஜனநாயகமான எலெக்ஷன் கமிஷன். இந்த எலெக்ஷன் கமிஷன் எப்படி இயங்குகிறது என்பதை பொறுத்து தான் ஒரு நாட்டின் அரசு அமைகிறது. நான்காவதாக கண்ட்ரோல் ஆஃப் ஆடிட் ஜெனரல், இந்த நாட்டின் விதிகளை, அதாவது செலவீனங்களை சரியான முறையில் இந்த அரசாங்கம் செலவழிக்கிறதா என்பதை கண்காணிக்கும் அமைப்பு. ஐந்தாவதாக ட்ரிபியூனல்ஸ், தீர்ப்பாயம் என்று சொல்லப்படுகிற அந்த ஒரு இரண்டு மாநிலங்களுக்கு நடுவே ஏதாவது பிரச்சனை என்றால், இரண்டு எல்லைகளுக்கு நடுவே ஏதாவது பிரச்சனை என்றால் அதை தீர்க்க அமைக்கப்படுகிற தீர்ப்பாயங்கள் சரியாக செயல்படுகிறதா, இந்த நாட்டில் ஜனநாயகத்தோடு இயங்குகிறதா என்று கேட்டால் இல்லை. அதற்கு சில உதாரணங்களை நான் கூறுகிறேன். நம் நாட்டின் உச்சபட்ச அதிகாரமான சுப்ரீம் கோர்ட்டை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். தலைமை நீதிபதிகளாக பத்து பேர் நியமிக்கப்படுவார்கள். இந்த பத்து நீதிபதிகளுக்கும் இப்ப சப்போஸ் ஒரு கேஸ் வருதுன்னு வைங்க, நீதிபதி ஒன்றுக்கு அந்த கேஸ் அனுப்பணும், இரண்டாவது ஒரு கேஸ் வருதுன்னா நீதிபதி இரண்டுக்கு அனுப்பணும். இந்த மாதிரி பத்து நீதிபதிகளுக்கும் கேஸை அனுப்பி அதற்கான நீதியை பெற்று அதைத்தான் வெளியிட வேண்டும். ஆனால் அப்படி நடக்கிறதா என்று நம் நாட்டில் என்றால் இல்லவே இல்லை. இதை நான் சொல்லவில்லை. செல்லமேஸ்வரர் என்ற இரண்டாவது பொசிஷனில் இருந்த ஒரு நீதிபதி வீதியில் இறங்கி போராடினார். இந்த நீதியை ஒரு நீதிபதியை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு சாதகமாக எந்த கேஸுக்கு அவர்கள் தீர்ப்பளிப்பார்கள் என்று கேட்டுக்கொண்டு முதல் கேஸை எட்டாவது நீதிபதியிடம், எட்டாவது கேஸை முதல் நீதிபதியிடம் ஒப்படைக்கிற வழக்கம் இந்த நாட்டில் இருக்கிறது. அப்போது எங்கே இருக்கிறது சுப்ரீம் கோர்ட் ஜனநாயகம்? படுகொலியில் விழுந்து கிடக்கிறது இந்த நாடு என்பதை நீங்கள் இந்த எழுபத்தைந்தாவது சுதந்திர தினத்தில் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
இரண்டாவது நண்பர்களே, நீங்கள் நம் நாட்டின் உச்சபட்ச அதிகாரம் கொண்ட ரிசர்வ் பேங்க், ரிசர்வ் பேங்கை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம நாட்டோட இருப்பு தொகை அத்தனைக்கும் அதிகாரம் படைத்தது நம்மளுடைய ரிசர்வ் பேங்க் தான். அந்த ரிசர்வ் பேங்க்ல நல்ல கவர்னர்கள், அந்த ரிசர்வ் பேங்கோட ஆளுகின்ற அதிகாரம் அத்தனையும் ரிசர்வ் பேங்க் கவர்னருக்கு மட்டும்தான் இருக்கு. அந்த ரிசர்வ் பேங்கை இன்று டைல்யூட் பண்ணி விட்டார்கள். எப்படின்னு சொன்னா, பணம் இழப்பு மதிப்பை பணப்பில பணம் இழப்பு மதிப்பீட்டை எடுக்கும்போது, மத்திய அரசாங்கம் எடுக்கும்போது அதை கடுமையாக எதிர்த்தார் அப்போது இருந்த ரிசர்வ் பேங்க் கவர்னர் ரகுராம் ராஜன். அவர் அந்த பதவியிலிருந்து தூக்கி அடிக்கப்பட்டார். இரண்டாவதாக அந்த உர்ஜித் பட்டேல் என்ற கவர்னர் இதே எதிர்ப்பை, உர்ஜித் பட்டேல் அதற்கு மட்டுமில்லை, இந்த நாட்டில் பேர் மினிமம் சொல்லுவாங்க. நம்மெல்லாம் சொல்லுவோம், சாகுறம் போல என்னை அடக்கம் பண்றதுக்கு கொஞ்சம் காசு வச்சிருக்கேன்னு சொல்லுவோம்ல, சேர்த்தி வச்சிருப்போம்ல. அப்படி சேர்த்தி வச்சிருக்க பணம் இந்தியா ஏழரை லட்சம் கோடி ரூபா. அந்த பணத்தை அந்த எதுக்குமே முடியாம நாடு நாடு ஒரு முடிகிற சூழ்நிலையில தான் அந்த பணத்தை எடுத்து செலவழிக்கணும். ஆனா இவங்க அந்த பணத்தை எடுத்து மற்ற மிகப்பெரிய செல்வேந்தர்களுக்கு கடனை வேவா பண்றதுக்கு முயற்சிகள் பண்ணும்போது அதை கடுமையாக எதிர்த்தவர் உர்ஜித் பட்டேல் என்ற கவர்னர். அவரையும் இங்கிருந்து தூக்கினார்கள். அடுத்தபடியாக கவர்னருக்கு பதிலாக இவங்க பண்ணியது ஒரு கமிட்டியை உருவாக்கினார்கள். அந்த இருபது பேர் கொண்ட கமிட்டியை உருவாக்கி தனக்கு சாதகமானவர்களை அந்த கமிட்டியிலே நியமித்து அந்த ஏழரை லட்சம் கோடி ரூபாய் பணத்தை எடுத்து தனக்கு வேண்டிய தொழிலதிபர்களுக்கான கடனை வேவார் செய்தது இந்த நா இந்த கவர்மெண்ட். அப்ப எங்கே இருக்கிறது இந்த ஜனநாயகம் இந்த நாட்டில் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமான அமைப்புகள் அத்தனையும் முடக்கப்படுகின்றன. அடுத்தபடியாக எலெக்ஷன் கமிஷன் எடுத்துக்கோங்க. எலெக்ஷன் கமிஷன் அதாவது டிஎன் சேஷன் அப்படின்னு ஒருத்தர் வெளியில வர்றது வரைக்கும் இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு இப்படி ஒரு உச்சபட்ச அதிகாரம் இருக்குதா அப்படின்றது கூட யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட எலெக்ஷன் கமிஷன் இன்னைக்கு என்ன செய்யுது தெரியுமா? மத்தியில் ஆளப்படுகிற அரசாங்கம் என்ன சொல்கிறதோ அதைத்தான் தீர்ப்பாக வெளியிடுகிறது. மத்தியில் ஆளப்படுகிற அரசாங்கம் இந்த கட்சியை நீ அங்கீகரி என்றால் அந்த கட்சியை அங்கீகரிக்கிறது, அந்த கட்சியை நீ நிராகரி என்றால் நிராகரிக்கிறது. இதுதான் எலெக்ஷன் கமிஷனோட இன்னைக்கு முழு வேலையாக இருக்கிறது. ஜனநாயகம் செத்து விட்டது எலெக்ஷன் கமிஷன் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியா சென்ட்ரல் ஆடிட் கவுன்சில். அந்த ஆடிட் கவுன்சில் போன ஆறு மாதங்களுக்கு முன்னால் ஒரு ரிப்போர்ட் அனுப்பிச்சிருக்கு. நம்மளுடைய மக்களுக்கு வெளிப்படையா தெரிஞ்ச அந்த ரிப்போர்ட்ல நமக்கு தெரியாது வெளிப்படையா, அதை தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டு வாங்குற போல அந்த ஆடிட்ல எழுதியிருக்காரு. அந்த ஆடிட்டர் மிக இந்தியாவின் மிகச்சிறந்த ஆடிட்டர் எழுதியிருக்காரு, ரெண்டு கோடிக்கு ஒரு கிலோமீட்டருக்கு போட வேண்டிய ரோட்டை நூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவழிச்சு போட்டிருக்காங்க. அப்போ ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் போடப்பட்ட அந்த ரோட்டு, அந்த அந்த பணம் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் எங்க போனது என்று கேள்வி எழுப்புகிறார்கள். அப்ப நம் நாட்டின் பணம் எந்த வழியாக லூட் பண்ணப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக ட்ரிபியூனல்ஸ், எந்த ட்ரிபியூனல்ஸ் நீங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. காவேரி தீர்ப்பாயம் சொல்லி ஒன்று அமைச்சாங்க, இந்த ட்ரிபியூனல்ஸ் அமைச்சாங்க. அந்த தீர்ப்பாயத்துல இருநூத்தி இருபத்தஞ்சு டிஎம்சி தண்ணி விடணும்னு சொல்லி இருந்துச்சு தமிழ்நாட்டுக்கு. அந்த ட்ரிபியூனல் திருப்பி ரிவைஸ் பண்ணி இருநூத்தி அஞ்சு டிஎம்சி தண்ணியை கொடுங்கன்னு சொல்லிட்டு தமிழகம் மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சது. ஏன் இருநூத்தி இருபத்தஞ்சுல இருந்து இருநூத்தி அஞ்சு டிஎம்சி நீங்க கொடுக்குறீங்க, இருநூத்தி இருபத்தஞ்சு கொடுங்கன்னு போராடியது. ஆனா இருநூத்தி அஞ்சு டிஎம்சி தமிழகத்துக்கு வழங்கப்படும் அந்த தீர்ப்பாயம் கொடுத்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் குறிப்பிட்ட அந்த நாள்ல இருநூத்தி அஞ்சு டிஎம்சி தண்ணீர் இந்த தமிழ்நாட்டுக்கு வரவே இல்லை. ஆனா அதை கேட்பதற்கு நாதி இல்லை. அதை அமைத்து தந்த மத்திய அரசாங்கம் அதை கேட்பதற்கு நாதி இல்லை. பக்கத்து மாநிலத்துக்காரன் பண்ணும் அநியாயத்தை கேட்பதற்கு நாதி இல்லை. அப்போது எங்கே போனது இந்த நாட்டின் ஜனநாயகம் என்பதை மாணவர்களாகிய நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக நான் பேசவிருப்பது மாபெரும் மனிதன் மகாத்மா காந்தியை பற்றி. இந்த நாட்டில் மகாத்மா காந்தியை ரொம்ப அசால்ட்டா பேசி கிராஸ் பண்ணி போற மனிதர்கள் ரொம்ப நிறைய இருக்கான். ஒரு சட்டை இல்லாத மனிதன் உலகத்துல எல்லா தலைவர்களுக்கும் போராடுனா ஜெயிச்சா சுதந்திரம் வாங்கி கொடுத்தான், வரலாறு இருக்கு எல்லாத்துக்கும். ஆனா மகாத்மா காந்தியோட வரலாறு மிக சிறந்த வரலாறு. எல்லாரும் ஜெயிக்கிற போல ஒரு வழி இருந்தது, அந்த வழியில போய் ஜெயிச்சான். எல்லாத்துக்கும் போற போல எல்லாத்துக்கும் ஏற்கனவே உருவாக்கப்பட்ட சட்டங்கள் இருக்குது, அந்த சட்டங்களை ஃபாலோ பண்ணி ஜெயிச்சான். ஆனா மகாத்மா காந்தி மட்டும்தான் தான் மட்டும் ஒரு சட்டத்தை உருவாக்கினார். அகிம்சை என்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை உருவாக்கி அதன் மூலம் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைப்பதற்காக ஒரு சட்டை இல்லாத ஒரு கிழவன் போராடினார் என்றால் அது மாபெரும் ஜீவன் மகாத்மா காந்தி என்பதை மறந்து விடாதீர்கள். அது மட்டுமல்ல நண்பர்களே, மகாத்மா காந்தியின் சிறப்பு இன்னும் முக்கியமானது. உலகத்திலேயே மிகப்பெரிய அடிமை வம்சம் அப்படின்னு சொன்னோம்னா கருப்பர்கள் தான். அமெரிக்காவில் நூற்றுக்கணக்கான வருடங்கள் அடிமையாக இருந்தார்கள் கருப்பர்கள். அந்த கருப்பர்களோட அடிமைத்தனத்துக்கு ஒரு உதாரணம் நான் சொல்றேன். கென்யாவில் இருக்க ஒரு இளம்பெண் அடிமையாக்கப்பட்டாள் அமெரிக்காவில். அவள் தன் தந்தைக்கு ஒரு கடிதம் எழுதுகிறாள். கொஞ்சம் சற்று கூர்ந்து கவனியுங்கள் நான் சொல்ல போகும் விஷயத்தை. அடிமைத்தனம் எவ்வளவு கேவலமாக அமெரிக்காவில் இருந்தது என்பதை கொஞ்சம் கூர்ந்து கவனி கவனியுங்கள். அந்த பெண் தன் தந்தைக்கு ஒரு கடிதம் எழுதுகிறாள். அப்பா, நான் இங்கு ஒரு பண்ணையில் அடிமையாக இருக்கிறேன். கடிதம் எழுதுபவர்களுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு உரிமையை தவிர மற்றபடி வீட்டுக்கோ எதுக்கோ அவங்களால எதுவும் பேச முடியாது.
அவள் தன் தந்தைக்கு ஒரு கடிதம் எழுதுகிறாள். நான் இந்த பண்ணையில் அடிமையாக இருக்கிறேன். காலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணி வரைக்கும் என வேலை. இடையில் என் பண்ணையின் முதலாளி இரண்டு தடவையோ மூன்று தடவையோ தினமும் என்னை வன்புணர்கிறான், லெட்டரா என்னை கற்பழிக்கிறான். அதற்கு அப்புறம் அவன் எனக்கு பத்து நிமிஷம் டைம் கொடுத்து வேலை செய்ய சொன்னா பரவாயில்லை, அது முடிந்த உடனே என்னை அடித்து விரட்டுவான் வேலைக்கு போய் என்று சொல்லி. அடிமைத்தனம் எவ்வளவு கேவலமாக இருந்திருப்பதை யோசனை செய்கிறேன். இந்த அடிமைத்தனத்தை ஒழிக்கத்தான் ஆபிரகாம் லிங்கன் உள்நாட்டு போரில் மிகப்பெரிய போருக்கு அப்புறம் அந்த அடிமைத்தனம் இல்லை என்பதற்காக கையெழுத்திட்டான். ஒரு அருமையான சாசனத்தில் அடிமை முறையை ஒழித்து கையெழுத்திட்டான். அவன் கையெழுத்திடும் போது சற்று தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டான். தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொள்ளும் போது அவனுடைய அசிஸ்டன்ட் கேட்டான், ஜெனரல் அப்படின்னு கேட்கிற போல, நான் ஒன்றும் பயப்படல, வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்மானத்தில் கையெழுத்து போட போறேன். அப்ப என் கைகள் நடுங்க நடுங்குச்சின்னு உலகம் சொல்லக்கூடாது, அதனாலதான் என்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டு நான் கையெழுத்திடுகிறேன் என்று கையெழுத்திட்டான். அந்த அடிமை முறையை ஒழித்தான் ஆபிரகாம் லிங்கன். நான் ஏன் மகாத்மா காந்தி பேசிட்டு ஆபிரகாம் லிங்கன்ட்ட வரேன்னு நீங்க நினைக்காதீங்க, வருவேன் கட்டாயம் மகாத்மா காந்திகிட்ட வருவேன். அவன் கையெழுத்திட்டு பேப்பரோட தான் இருந்தது அடிமை அடிமை முறை ஒழிந்ததுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நூறு வருஷம் அடிமை முறை அமெரிக்காவில் இருந்தது. அதற்கப்புறம் தான் இளம் பாதிரியார் மார்ட்டின் லூதர் கிங் வரார். மார்ட்டின் லூதர் கிங் இதை எப்படி ஒழிப்பது என்று தீர்மானிக்கிறார். அவருக்கு முடியல. நூறு வருஷமா அதுக்கப்புறம் அடிமை முறையை ஒழிக்க வேண்டும் என்று பேப்பர்ல சட்டம் வந்து விட்டது. ஆனால் அந்த சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணவில்லை. மறுபடியும் பெரும்பாலானவர்கள் அது கருப்பர்களை அடிமையாக்கித்தான் வைத்திருந்தார்கள். அப்பதான் மார்ட்டின் லூதர் கிங் வந்தார். இதுக்கு வழிமுறை என்னடான்னு யோசனை பண்ணி பார்த்தார். ஆஹா, இந்தியாவில் சட்டம் இல்லாத ஒரு கிழமை இருக்கான், அவங்கிட்ட போய் வழிமுறை கேட்போம். இந்தியா வந்தார். அவ்வளவு பெரிய மார்ட்டின் லூதர் கிங் இந்தியா வந்தார். வந்து என் தந்தை, என் தேசத்தந்தை மகாத்மா காந்தி கிட்ட கேட்டார், நான் எப்படி போராடுறது? ஒத்துழைமை ஒத்துழையாமை இயக்கத்தை பத்தி அப்பதான் அவருக்கு தெளிவாக எடுத்துரைத்தார் மகாத்மா காந்தி. அதை கற்றுக்கொண்டு இங்கிருந்து சென்று அடிமை முறை மொத்தமாக ஒழிக்கப்பட்டது அமெரிக்காவில். அப்படி ஒரு சிறந்த மாபெரும் மனிதன் மகாத்மா காந்தி. சற்று சிந்தியுங்கள் நண்பர்களே, நான் சொல்ல போற விஷயத்தை நல்லா பாருங்க. அந்த மா மனிதனுக்கு பாராளுமன்றத்தில் ஒரு சிலை, ஒரு போட்டோ வைப்பாங்க. நம் நாட்டின் சிறந்த மனிதர்கள்லாம் ஒரு போட்டோ வைப்பாங்க.
அப்படி ஒரு போட்டோ நிறுவப்பட்டது. இப்ப சமீபத்தில் அஞ்சாறு வருஷங்களுக்கு முன்னால அவருடைய போர்ட்ரேட்டுக்கு ஆப்போசிட்ல அவரை சுட்டுக் கொள்வதற்கு யார் வழி சொல்லி கொடுத்தானோ அவனுக்கு போட்டோ வைக்கப்பட்டிருக்குது நமது பாராளுமன்றத்தில். நீதி எங்கே இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லை நண்பர்களே, மகாத்மா காந்திக்கு சுட்ட வழி கொடுத்தவனுக்கு போட்டோ வச்சது மட்டும் இல்லை, இன்னைக்கு டிவி விவாதத்துல கோட்சே நல்லவன் வாதாடுறான் நம்ம நாட்டுல. அவனால சுட்டு கொல்ல வேண்டாமா? இந்த நாடு அவனு கூட சுட்டு கொள்றது இல்லைங்க. நியமன பதவியில் இருக்க ஒரு கவர்னர் அவன் பேசுறான் நேத்து, மகாத்மா காந்தியால இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வரல. மகாத்மாவோட நடவடிக்கையில ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் நமக்கு இருக்கலாம், அது அவரோட பர்சனல் விஷயம். ஆனா தன் உயிரையே உருக்கி ஒரு சுதந்திரத்தை செய்து கொடுத்த அந்த மா மனிதனை கண்டவெல்லாம் கண்ட மாதிரி பேசுறதுக்கு நம்ம அது அனுமதிக்கலாமா? மாணவர்களாகிய நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. இதனாலதான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாலேயே சொன்னாரு கவி பேரரசு வைரமுத்து, இந்த மனிதாத்மாக்களை பார் மகாத்மா. எப்படிங்க? இந்த மனிதாத்மாக்களை பார் மகாத்மா, நீ உன்னையே உருக்கி ஒரு சுதந்திர மோதிரம் செய்து கொடுத்தாய். எப்படிங்க? நீ உன்னையே ஒரு ஒரு சுதந்திர மோதிரம் செய்து கொடுத்தாய். அதை அணியும் போதுதான் அறிந்து கொண்டார்கள் இவர்கள் விரல்களே இல்லாத தொழுநோயாளிகள் என்று அப்படின்னு சொன்னார். அப்படி ஒரு தொழுநோயாளி தான் இன்னைக்கு கவர்னர் இந்த நாட்டில் இருக்கான். தயவு செய்து மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக நான் பேச போற விஷயம் நண்பர்களே, சிறுபான்மையினர். யாரா சிறுபான்மையினர்? எதுக்குடா சிறுபான்மை? ஏன் சகோதரன் எனக்கு சிறுபான்மையினரா? முஸ்லீம்லாம் என்ன சவுதி அரேபியால இருந்து வந்தாங்கன்னா, ஈரான்ல இருந்து வந்தாங்களா, ஈராக்ல இருந்து வந்தாங்களா, ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்தாங்களா? என் உடன் பிறந்த வேண்டா. ஏதாவது ஒரு என் முன்னோர்களோட தொப்புள் கொடி உறவு கொண்டவன் என்னோடு. கிறிஸ்தவர்கள்லாம் என்ன ரோம்ல இருந்து வந்தாங்களா, இத்தாலியில இருந்து வந்தாங்களா? என் உடன் பிறந்தவர்கள். வழிபாட்டு முறைகளும் எண்ணங்களும் சிறிது மாறினால் அவர்கள் சிறுபான்மையினர்களா? இன்று சரி, சிறுபான்மையினர் நடத்த அத்தனை எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனை தென் மாவட்டங்களையும் தேனி மாவட்டங்களையும் நீங்கள் அடைச்சி வச்சிருங்க. எவ்வளவு பேர் நீங்கள் கல்வி பயில்வீர்கள் என்பதை என்னுடன் கூறுங்கள். எண்பது பெர்சன்ட் மேல நீங்க படிக்க முடியாது. அத்தனை சிறுபான்மை கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருடங்களாக இந்த பகுதியிலே மிகச்சிறந்த இயங்கக்கூடிய கல்லூரி ஹெச்கேஆர்எச் கல்லூரி. அறுபது அறுபதுகளுக்கு மேல சிறப்பாக இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் அலோசியஸ் பள்ளிக்கூடம், எஸ்யூ பள்ளிக்கூடமும் நீங்க போய் பாருங்க. இன்று அவங்களால அடைச்சிட்டா வணங்கி போற்றப்பட வேண்டிய சிறுபான்மையினரை நீங்க பாதுகாக்க வேண்டும். யாருக்கு யாரா பாதுகாப்பு கொடுக்கிறது? என் நாட்டின் பிரச்சனைக்கு நீ யாரு பாதுகாப்பு? நாங்கெல்லாம் ஒரே சகோதரர்கள். அவர்கள் கொண்டுனா நாங்கள் நிற்போம். யாரு கேட்கிறது? மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நம்மெல்லாம் சகோதரர்கள். வழிபாட்டு முறைகள்லாம் உங்களுக்கு வேற, எனக்கு வேற, அவ்வளவுதான். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒண்ணு. ஒரு குடும்பத்துல ஆயிரம் பேருக்கு ஆயிரம் வித்தியாசம் இல்லையா? என்ன சாப்பிடணும்னா எவன் தீர்மானிக்கிறது? நாம் நம்ம நம்மளை தான் தீர்மானிக்கணும். சிறுபான்மையினர்கள் வணங்க வேண்டியவர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள் அன்பு செல்வங்களே. கடைசியா ஒன்னே ஒண்ணு சொல்றேன், கடவுள் எல்லாரும் கடவுளை வேண்டும். கடவுள்னா என்னன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். எல்லையில்லா இந்த பேரண்டம், நீங்க வெளியில போய் நின்று மேல பாருங்க, இந்த பேரண்டத்துல என்னென்ன இருக்குன்றது தெரியாது, இதோட அளவீடு யாருக்கும் தெரியாது. எல்லையில்லா இந்த பேரண்டம் தான் ஆதியும் அந்தமும். அங்கதான் எல்லாம் இருக்கு, அங்க இருந்துதான் எல்லாம் திரும்பி வருது. எல்லையில்லா. அதனாலதான் வந்து எந்த மதமும் விண்ணை போற்றாத மதங்கள் ஏதாவது உண்டா? இஸ்லாம் மதம் கூறுகிறது, விண்ணிலே பிறையை கண்டு மண்ணிலே கொண்டாடுவோம் என்று பேசுகிறது. தேவதூதன் இயேசு பிறந்தப்போ அப்போஸ்தலர்களுக்கு வழிகாட்டியது வான நட்சத்திரம். இந்து மத கடவுள்கள் எல்லாம் தேவலோகத்தில் தான் உள்ளார்கள் என்று நம்பப்படுகிறது. விண்ணை கண்டு புகழாத ஏதாவது மதங்கள் உண்டா? நாம் எல்லோரும் ஒரு இடத்திற்குத்தான் செல்கிறோம், ஒரு இடத்தில் தான் திரும்பி வருகிறோம் என்பதை நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமியர்கள் அல்லாவை மையமாக வைத்து அந்த அடைய அந்த எல்லையை அடைகிறார்கள். கிறிஸ்துவர்கள் பரலோகத்தில் உள்ள பரமபிதா ஜீசஸை நம்பி அந்த இடம் நோக்கி வருகிறார்கள். இந்துக்கள் ஏராளமான கடவுளை நம்பி அந்த இடத்தை அடைகிறார்கள். எல்லோரும் நாம் அடைய போவது ஒரு இடம், அவர்தான் கடவுள் என்பதை நீங்கள் அனைவரும் மறந்துவிடக்கூடாது என்பதை சொல்கின்றேன். நான் மாணவர்களுக்கு தான் பேசுகிறேன், அரசியல் பேசுவதில் தவறில்லை. ஏன்னா உலகத்தில் எல்லா போராட்டங்களும் எல்லா சிறப்புகளும் எந்த ஒரு ரெவல்யூஷனும் மாணவர்கள் தலையிட்டு வெற்றி பெறாத ரெவல்யூஷன்கள் எதுவுமே கிடையாது. தீன்மேன் சதுக்கம், சைனாவில் இருக்க தீனமேன் சதுக்கம் ஒரு சில இடங்கள்ல தான் மாணவர்கள் சுள்ளு சுட்டுக் கொல்லப்பட்டு அந்த போராட்டங்கள் முறியடிக்கப்பட்டனே ஒழிய உலகில் உள்ள அத்தனை போராட்டங்களும் மாணவர்களின் பங்களிப்பால் பங்களிப்பு இல்லாமல் எதுவும் நடந்ததில்லை. ஆகவே என் நண்பர்களே, என் மாணவ நண்பர்களே, உங்களை அன்போடு கேட்கிறேன், நாம் அனைவரும் ஒன்று கூடி ஒரு நாட்டை கட்டமைப்போம். அங்கு மதங்கள் இருக்க வேண்டும், ஆனால் அந்த நாடு மதச்சார்பற்ற நாடாக இருக்க வேண்டும் என்பதை மனதில் இருத்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக கிரிக்கெட்டில் வெற்றி பெற்ற அந்த அணிக்கு அந்த அணியுடைய கேப்டனாக திகழ்ந்த சஃபான் அத்தாய் அவர்களுக்கு அண்ணன் அன்பழகன் அவர்கள் மெடல் அணிவித்து கௌரவப்படுத்துவார்.
அடுத்தபடியாக வைஸ் கேப்டனாக திகழ்ந்து தங்களுடைய பங்களிப்பை கொடுத்த சனு ஃபத்தாய் அவர்களுக்கு அன்பழகன் அண்ணா அவர்கள் மெடல் அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். கிரிக்கெட் அணியில் பங்கேற்ற அந்த பதினோரு நபர்கள், வெற்றி பெற்ற அணியுடைய பதினோரு நபர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற அந்த அணிக்கு வெற்றி கோப்பை வழங்குவதற்காக கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியுடைய சங்கமிகு முதல்வர் அவர்களையும் அன்பழகன் அவர்களையும் வெற்றி கோப்பை வழங்குவதற்காக அழைக்கின்றோம். அடுத்தபடியாக நன்றி. அடுத்தபடியாக.